Thanjavur அருகே 50 ஆண்டுகளாக குடியிருக்கும் நிலத்தை விட்டு வெளியேறுமாறு திமுக கவுன்சிலர் மிரட்டுவதாக பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். கீழவாசல் பழைய மாரியம்மன் கோயில் சாலையில் உள்ள வெள்ளக்காரன் பங்களா தெருவில் கடந்த 50 ஆண்டுகளாக 40க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களை இடத்தை காலி செய்யப்படும்படி 11வது வார்டு திமுக கவுன்சிலரான பாலசுப்பிரமணியன் தொடர்ந்து மிரட்டல் விடுத்து வருவதாக கூறப்படுகிறது.
ஏங்க, முடிஞ்சா கட்டி பாருன்னு இப்ப நீங்க தானங்க சொன்னீங்க.
எல்லாத்தையும் வரும் சார், இருங்க, வர்றேன் வர்றேன், இருப்பா, வர்றேன்யா, இரு, நிறுத்துப்பா, என்னை சொல்ல விடுப்பா, சொல்ல விடு, சொல்ல விடு, சொல்ல விடு.
அப்புறம் என் இடத்த வீடு கட்ட கட்ட விடாம அது ஏன் இடங்க, முடிஞ்சா கட்டி பாருன்னு நீங்களா? இப்ப நீங்க தானங்க சொன்னீங்க முடிஞ்சா கட்டி பாருங்க. யாரை கட்டி செங்கலா இருக்கணும் நீங்க? அண்ணா.
நான் நம்பர் போட்டு எல்லாத்தையும் செய்தி பேசிட்டு இருக்கிறோம். இவர்கிட்டையும் பேசிட்டோம். யார்கிட்ட பேசுறீங்க?
எவரு அவரு?
யார்கிட்ட?
எவரு எனக்கு தெரியல. பேசுன நீங்க சொல்லுங்க எவருன்ட்டு.
யார்கிட்ட பேசுறோம்?
இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். அதில் வீடுகள் மற்றும் உடைமைகளை சேதப்படுத்தி இடத்தை காலி செய்யுமாறு ஆட்களை அழைத்து வந்து கவுன்சிலர் மிரட்டுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அப்பகுதியில் உள்ள குளத்தினை மண்ணை போட்டு மூடி திமுக கவுன்சிலர் ஆக்கிரமிப்பு செய்து உள்ளதாகவும் மனுவில் தெரிவித்துள்ளனர்.
பின்னாடி எங்களுக்கு நாங்கள் குடியிருப்புக்கு பின்னாடி எங்களுக்கு குளம் இருக்குது. அந்த குளம் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு 5 வயசுலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் அந்த குளத்தை. அந்த குளம் வந்து இப்போ ஒரு தனியார் நபரோடதுன்னு சொல்லி அவங்க வந்து ஆக்கிரமிச்சு வர்றாங்க. எங்களை குடியிருப்புங்களை நாங்கள் 40 குடி 30 குடிக்கு மேலே இருக்கிறோம். எங்களை வந்து ஆக்கிரமிச்சு நீங்கள் எங்கள் இடம் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட வர்றாங்க. அப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு மனு கொடுக்க வர்றோம். இலவச பட்டா கோரி நாங்கள் கேட்டு வர்றோம். இது கவர்மெண்டோட இடம், எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாதிரி எங்களை வந்து அடிக்கிறது, உதைக்கிறது, மிரட்டுறது, வீட்டை வந்து இவங்க வீட்டை உடைச்சாங்க. தெரு பசங்களே வந்து அவங்க பேரையும் நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். அதுக்கும் எந்த நடவடிக்கையும் எடுத்த பாடு கிடையாது இதுவரையும். அவங்க பேர் பாலசுப்ரமணியன் சொல்லி கவுன்சிலர் வர்றாங்க. 11வது வார்டு கவுன்சிலர் தான் இதுக்கு வர்றது. அவங்கள வச்சு முன்னிட்டு தான் அந்த தெருவுக்காரவங்களும் எங்களை வந்து பிரச்சனை பண்ணுறது. இதெல்லாம் செய்கிறாங்க, எங்களை அச்சுறுத்திக்கிட்டே இருக்காங்க. அதுக்காக நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனும் 2 வாட்டி போயிட்டோம். இது வரையும் அதுக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் எடுக்கலை.
இப்ப என்ன பண்ணணும்?